வணக்கம் மீன ராசிக்காரர்களே, 50 வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா? யோகங்கள் உங்கள் பெயரை உயர்த்தும். இனி நீங்கள்தான் ராஜ வாழ்க்கையின் பிரதிநிதி. அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம். இனி நீங்கள்தான் ராஜா. அதாவது மீனராசியில் பிறந்த பிறகு தனக்கு தனித்துவமான குணங்கள் கொண்டு வருகின்றனர். அவர்கள் உணர்ச்சிமிக்க பரிவுள்ள தன்னம்பிக்கையுடன் கூடியவர்கள். இவர்கள் அருகில் உள்ள அனைவரையும் அன்புடன் அணுகும் திறன் கொண்டவர்கள். அவர்களின் மனம் மிகவும் உணர்ச்சி சார்ந்ததும் கலைஞர் மனப்பாங்குள்ளதும் ஆகும். மீனராசியில் குழந்தைகள் மென்மையானவர்கள், சூழ்நிலை மீது மிகுந்த உணர்வு கொண்டவர்கள். அவர்கள் மிக விரைவாக கற்பனை உலகத்தில் மூழ்கி போகிறார்கள். கதை சொல்லும் திறன் மற்றும் கலைகளில் ஆர்வம் குறைவாக இல்லாமல் இருக்கும். சமுதாயத்தில் நடந்து கொள்வதில் சிரமம் வரும்போது நெருக்கடிகளிலும் அவர்களின் பரிவு மற்றும் உணர்ச்சி ஆற்றல் மூலம் சுற்றியுள்ளோருக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தை நிலையில் அவர்கள் இயற்கையாகவே உன்னதமான நட்பை உருவாக்கி நண்பர்களையும் குடும்பத்தையும் கவர்ந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். இளம் வயது முதல் நடுத்தர வயது வரை, அதாவது இளம் வயதில் மீனராசிக்காரர்கள் கற்பனை ஆர்வம், அற்புதமான கலைத்திறன் மற்றும் இசை, நடிப்பு, வரைவியல்களில் ஆர்வம் அதிகம். இளம் வயதில் அவர்கள் மிகுந்த மனசாட்சி மற்றும் துணிச்சலுடன் நடந்து கடின சூழ்களில் தனக்கான பாதையை அமைக்க முயற்சிப்பார்கள். இவர்களின் வாழ்வில் சில மணி நேரங்களில் உணர்ச்சி சார்ந்த குழப்பங்கள், இரத்த சோகைகள் போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனாலும் அன்பும் பரிவும் அவர்களை இயல்பாகவே காப்பாற்றும். இளம் வயதில் மேன்மை, கலை, அறிவியல், சமூக சேவை போன்ற துறைகளில் முதன்மை பெற வாய்ப்புள்ளது. முதியோர் வாழ்க்கை. முதியவர்கள் மன அமைதி, உள்ளார்ந்த உணர்ச்சி விவேகத்தை பெற்றிருப்பார்கள். வயது வந்ததும் மீன்கள் மிகுந்த பரிவு, சிந்தனை ஆழம், ஆத்மீகம் மற்றும் சமூக சேவை என்பதில் ஈடுபடுவார்கள். வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் சாதிக்கலாம். ஆனால் எப்போதும் அறிவோடு மன அமைதியோடு நடக்கும் தன்மை அவர்களுடன் இருக்கும். சமூக மற்றும் குடும்ப பராமரிப்பு அவர்களால் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். மீன ராசிக்காரர்கள் பொதுவாகவே நெகிழ்ச்சியான மனம், பகைமையை தவிர்க்கும் பழக்கம் கொண்டவர்கள். இவர்களின் பணிவு அல்லது சமூகத்தில் மிக புகழும் அன்பும் கவர்ச்சியும் ஏற்படும். கலை, கலாச்சாரம், மருத்துவம், அறிவியல், ஆராய்ச்சி, ஆன்மீகம் போன்ற துறைகளில் மிகச்சிறந்த நிலையை அடைவார்கள். பொதுவாக அவர்கள் புகழ் அமைதியிலும் மரியாதையிலும் உள்ளது. ஏனென்றால் அவர்களின் நட்பு மற்றும் அன்பு அனைவருக்கும் தெரியும். அதிலும் முக்கியமாக வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு, அறிவோடு, கலை மற்றும் பணியியல் திறனை பயன்படுத்தி பெரிய சாதனைகள் செய்யும் வாய்ப்புகள் உள்ளது. அதிகாரப்பூர்வ வேலைகளில் அல்லது சமூக சேவையில் உயரிய பதவிகளை அடையும் வாய்ப்புகளும் உள்ளது. தனக்கேற்றவர்களுடன் கூட்டாக வேலை செய்தால் சிறந்த முடிவுகளை உருவாக்க முடியும். அவர்களின் அதிர்ஷ்டம் உணர்ச்சி, முயற்சி, நேர்மை மற்றும் கலைத்திறன்களை பயன்படுத்தும் போது அதிகரிக்கும். முக்கியமான வாய்ப்புகள் வாழ்க்கையில் நேர்ந்தால் வெற்றியை எளிதாக பெற முடியும். மேலும் மனநலமும் உயர்வாக இருக்கும்.
கடின சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு தவணையும் அதிர்ஷ்டமான தருணங்கள் அவர்களுடன் சேரும். மீன ராசியினருக்கு பொருத்தமான தொழில்கள் கலை, இசை, மருத்துவம், ஆன்மீகம், ஆலோசனை, சமூக சேவை, மனநல ஆலோசனை, எழுத்து மற்றும் பத்திரிகை. பணியில் அவர்கள் பிரச்சனைகளை நியாயமாக, நெகிழ்ச்சியுடன் மற்றும் கலைமயமாக கையாள்கிறார்கள். அவர்கள் பணியில் உறுதியுடன் இருந்தால் மிகச்சிறந்த தலைமை பங்கு, கலை மற்றும் அறிவியல் துறைகளில் புகழ் பெற முடியும். மீனராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே மனநிலை உயர்வு, அன்பு மற்றும் பரிவு கொண்டவர்கள். வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் உணர்ச்சி சார்ந்த ஆற்றல் மற்றும் அறிவு அவர்களை வழிநடத்தும். சமூக புகழும் தொழில் சாதனைகளும் குடும்ப அமைதியும் மீனராசிக்காரர்களை எப்போதும் தனித்துவமாக மாற்றும். ஏனென்றால் மீன ராசியில் பிறந்தவர்கள் சூரியன் பலம் அவர்களின் சுயமரியாதை, துணிச்சல் மற்றும் வாழ்வின் நோக்கு ஆகியவற்றை பலப்படுத்தும். சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் பிரச்சனைகள் எளிதில் தீரும், புகழ் அதிகரிக்கும், வாழ்க்கை வெற்றிகரமாகும். சூரியன் எதிர்மறையில் நிலையில் இருந்தால் உணர்ச்சி குழப்பம், உடல்நலக் குறைபாடுகள் மற்றும் வாழ்க்கை தடைகள் ஏற்பட வாய்ப்பு. சந்திரன் மீன ராசிக்காரர்களின் மனம், உணர்ச்சி மற்றும் கற்பனை திறனுக்கு பிரதான கிரகம். சந்திரன் பலனில் இருந்தால் உணர்ச்சி பூர்வமான மகிழ்ச்சி, குடும்ப அமைதி, நண்பர்களின் ஆதரவு, மன அமைதி போன்றவை அதிகரிக்கும். சந்திரன் எதிர்மறை நிலையில் இருந்தால் உணர்ச்சி சோர்வு, மனசலிப்பு, உறவு பிரச்சனைகள் ஏற்படலாம். சுக்கிரன் மீனராசிக்காரர்களின் கலை, அழகு மற்றும் காதல் வாழ்க்கை திறனில் மிக முக்கியம். நல்ல நிலை கலை, பண்பாடு, காதல் வாழ்க்கை வெற்றிகரமாகும், பணியில் மேன்மை. தீமை நிலை காதல் பிரச்சனைகள், மன அழுத்தம், செலவுகள் அதிகரிப்பு. செவ்வாய் சக்தி, துணிச்சல், உறுதியான செயல்பாடு மற்றும் தொழில் முன்னேற்றத்தில் உதவும். நல்ல நிலை தொழில் வெற்றி, துணிச்சல், கடின சூழ்நிலைகளில் முன்னேற்றம். தீமை நிலை அமைதி குறைவு, சண்டைகள், உடல்நலம் பாதிப்பு. அதாவது புரு மிகச்சிறந்த கிரகம். அதிர்ஷ்டம், அறிவு, கல்வி மற்றும் பணியியல் முன்னேற்றத்தில் உதவும். நல்ல நிலை பணியிலும் கல்வியிலும் ஆன்மீகத் துறையிலும் முன்னேற்றம், புகழ் அதிகரிப்பு. தீமை நிலை மிகுந்த நம்பிக்கை இழப்பு, வழிமறித்தல், ஆரோக்கிய குறைபாடுகள். மேலும் சனி முயற்சி, பொறுமை, கடின உழைப்பு மற்றும் வாழ்க்கை பாடங்களை குறிக்கிறது. நல்ல நிலை தொழில் மற்றும் வாழ்க்கை நிலைகள் நிலைத்திருக்கும், கடின உழைப்பில் வெற்றி. அடுத்ததாக மீன ராசிக்காரர்களுக்கான முக்கிய யோகங்கள். ராஜயோகம். சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருந்தால் பிரச்சனைகள் எளிதில் தீரும், வாழ்க்கையில் புகழும் வளமும் அதிகரிக்கும். தோழர் யோகம். சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் சுற்றியுள்ளோர் ஆதரவு, நண்பர்களின் உதவி, குடும்பத்தில் அமைதி ஏற்படும். வெற்றி யோகம். செவ்வாய் மற்றும் சனி இணைந்து இருந்தால் தொழிலிலும் கல்வியிலும் முன்னேற்றம், கடின சூழ்நிலைகளிலும் வெற்றி. அதிர்ஷ்ட யோகம். புரு மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், செல்வம், தனிப்பட்ட முன்னேற்றம் ஏற்படும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்களுக்கு பிறப்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களாகவும் அவர்கள் வாழ்க்கையின் பல கட்டங்களில் விழித்து கொண்டால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கைப்பற்றுவார்கள். மனமார்ந்த திறமை மற்றும் உணர்ச்சி சார்ந்த அறிவு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் முக்கிய காரணமாகும். மீன்கள் கலை, இசை, நடிப்பு, எழுத்து போன்ற துறைகளில் சிறந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவார்கள். சமூக சேவை, ஆன்மீகத்துறை, ஆலோசனை போன்ற துறைகளில் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும்.
தொழில்முறை வாழ்க்கையில் தூய்மையான முயற்சி, நேர்மை மற்றும் துணிச்சல் மூலம் விரைவான முன்னேற்றம் ஏற்படும். மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்கள், தடைகள் மற்றும் குழப்பங்கள் கூட அவர்களுக்கு ஆதரவு மற்றும் வழிகாட்டி அனுபவமாக மாறும். சரியான நேரத்தில் தீர்மானம் மற்றும் செயல்திறன் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். அதேபோல் மீன ராசிக்காரர்களுக்கு பணியிடங்களிலிருந்து அறிவும் உணர்வும் சேர்க்கும் வகையில் பணியாற்ற வேண்டும். அவர்கள் பணியிடத்தில் நெகிழ்ச்சி, நேர்மை மற்றும் சமூக மனப்பாங்கு கொண்டு முன்னேறுவார்கள். தனக்கு விருப்பமான துறையில் முயற்சி செய்தால் மிகச்சிறந்த தலைமை பங்கு, புகழ் மற்றும் பணி வளர்ச்சி பெறலாம். குறிப்பாக அவர்களுடைய கல்வி, திறமை மற்றும் மனப்பாங்கு அவர்களை சிறந்த நிலைக்கு அழைத்து செல்லும். சிரம சூழ்நிலைகளிலும் மிகுந்த மனச்சோர்வு இல்லாமல் ஆரோக்கியமோடு முன்னேற முடியும். பணி அல்லது தொழிலில் அறிவும் துணிச்சலும் மனிதநேயம் சேர்ந்து அவர்களுக்கு முழுமையான வெற்றி தரும். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்கள் பிறந்த குடும்பத்தில் மிகுந்த அன்பு, பரிவு மற்றும் ஒத்துழைப்பு வாய்ந்த சூழலில் வளர்பவர்கள். அவர்கள் மிகுந்த கருணை, அன்பு, கவனக்குறைவு இல்லாத மனம் கொண்டவர்கள் என்பதால் குடும்பத்தில் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகளில் எப்போதும் மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி, ஒத்துழைப்பு மற்றும் பராமரிப்பு காணப்படும். மீனராசிக்காரர்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மிகுந்த உணர்ச்சி, அன்பு மற்றும் பரிவு காட்டுபவர்கள். வாழ்க்கை துணை மனிதனை புரிந்து கொள்வதில் திறமை அவர்களுடைய மன அமைதி மற்றும் நெகிழ்ச்சி உறவுகளை பலப்படுத்தும். திருமண வாழ்க்கை சமரசம், பரிவு, அன்பு மற்றும் நெகிழ்ச்சி கொண்டு நிரப்பும். குழந்தைகளிடம் மிகவும் பாசம் காட்டுவார்கள். அவர்கள் குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியில், கலைத்திறன்களில் மற்றும் பண்பாட்டு வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். பெற்றோர்களை பற்றி மிகுந்த மரியாதை மற்றும் கடமை உணர்வு கொண்டவர்கள். குடும்ப உறவுகளில் ஒருவரின் பிரச்சனை ஏற்பட்டால் மீன ராசிக்காரர்கள் ஆனந்தம், உதவி மற்றும் தீர்வு வழங்கும் மனப்பாங்குடன் செயல்படுவார்கள். நண்பர்கள் மற்றும் உறவுகள் மீன ராசிக்காரர்களை அன்பும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் என்று கருதுவார்கள். அவர்கள் மிகவும் நேர்மையான மற்றும் மனமார்ந்த நண்பர்களாக இருப்பதால் சுற்றியுள்ளோர் அவர்களை பற்றி நல்ல கருத்து கொள்ளுவார்கள். சமூக உறவுகளில் நேர்மை, பரிவு மற்றும் உதவி மனப்பாங்கு அவர்களின் தனித்துவத்தை வெளிப்படுத்தும். அதேபோல் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அமைதி, கவனம், ஆன்மீகம் மற்றும் சமூக பரிவு ஆகியவற்றை முன்னிலைப்படுத்துவார்கள். அவர்கள் தினசரி வாழ்க்கையில் உண்மையான முயற்சி, நேர்மை, கற்பனைத்திறன் மற்றும் கலை சார்ந்த செயல்பாடுகள் மூலம் முன்னேறுவார்கள். வீட்டில், வேலை, பள்ளிகளில், சமூக நிகழ்ச்சிகளில் மிகுந்த அன்பு, கருணை மற்றும் உதவி மனப்பாங்கு காட்டுவார்கள். அவர்கள் மனநிலை அருகில் உள்ளவர்களின் நலனையும் கவனித்தல் மூலம் தன்னுடைய மன அமைதிகளையும் உறுதிப்படுத்துவார்கள். வாழ்க்கை முறையில் கலை, ஆன்மீகம், கற்பனை மற்றும் அறிவியல் ஆர்வம் மிக முக்கிய பங்காக இருக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம், பொதுவான முன்னேற்றம். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற மிகவும் திறமையானவர்கள் மற்றும் மனச்சோர்வில்லாதவர்கள். எதிர்காலத்தில் அவர்கள் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு அதனை வெற்றி கையளிக்கும் திறன் கொண்டவர்கள். வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் கல்வி, தொழில், குடும்பம் மற்றும் சமூகத்துறையில் முன்னேற்றம் அடைவார்கள். பிரதான நிகழ்வுகள் மற்றும் வாய்ப்புகள். கலை மற்றும் கற்பனை வாய்ப்புகள். எதிர்காலத்தில் கலை மற்றும் படைப்பாற்றலில் வெற்றி, புகழ் மற்றும் வருமானங்கள் அதிகரிக்கும். சமூக முன்னேற்றம், சமூக சேவை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நண்பர்கள், சூழல், மனிதர்களுடன் நல்ல உறவுகள் உருவாகும்.
தொழில் முன்னேற்றம். தொழில் மற்றும் பணியியல் முயற்சி, திறமை மற்றும் நேர்மையுடன் மிகப்பெரிய பதவிகள் மற்றும் வெற்றி கிடைக்கும். சவால்கள் மற்றும் தடைகள். எதிர்காலங்களில் சில மனநிலை குழப்பங்கள், உறவு பிரச்சனைகள் அல்லது பணி சவால்கள் தோன்றலாம். ஆனால் மீனராசிக்காரர்களின் நெகிழ்ச்சி, பரிவு மற்றும் புத்திசாலித்தனம் இதனை எளிதாக சமாளிக்க உதவும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது முக்கிய சந்தர்ப்பங்கள் மற்றும் வெற்றி வாய்ப்புகள். சுற்றுச்சூழல் மற்றும் சமூக ஆதரவு. சமூகத்தில் ஆற்றல், அன்பு மற்றும் உதவி காட்டும் திறன் நம்பிக்கையாளர்களின் ஆதரவு உருவாக்கும். முக்கிய சந்தர்ப்பங்கள் நேர்ந்தால் முக்கிய தீர்மானங்கள், முன்னேற்ற வாய்ப்புகள் மற்றும் புகழ் பெறுவார்கள். தொழில் மற்றும் கல்வி முன்னேற்றம். கல்வி மற்றும் தொழில்துறையில் அறிவு மற்றும் முயற்சியுடன் செயல்பாடினால் உயர்ந்த நிலைகளை அடைவார்கள். முக்கியமாக ஆர்வம், சுய அறிவு மற்றும் ஆற்றல் அவர்களை வெற்றியின் நிமிடங்களுக்கு அழைக்கும். மிகப்பெரிய சாதனைகள். கலை, கல்வி, சமூக சேவை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தொழில்துறை முன்னேற்றங்களில் மிகப்பெரிய சாதனைகள் அவர்களுக்கு எதிர்காலத்தில் காத்திருக்கும். வாழ்வின் கடைசி கட்டத்திலும் மன அமைதி, குடும்ப உறவு மற்றும் புகழ் நிரம்பியதாக இருக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பல தரப்புகளில் வெளிப்படும். குறிப்பாக பொருளாதாரம் மற்றும் தொழில். மீன ராசிக்காரர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். எதிர்காலங்களில் பொருளாதார சந்தர்ப்பங்கள் சிறந்த விதத்தில் வந்து சேரும். ஆனால் அவர்கள் சில நேரங்களில் சந்தேக மனப்பான்மையால் வாய்ப்புகளை தவறவிடலாம். அதிர்ஷ்டம் அவர்கள் கண்ணோட்டத்தை திறந்து நேர்மறை முடிவுகளை எடுக்க உதவும். அரசியல் மற்றும் சமூக நிலை. மீனராசிக்காரர்கள் சமூகங்களில் விரைவாக மதிப்பை அடைவார்கள். எதிர்காலங்களில் இந்த மதிப்பும் அதிர்ஷ்டமும் அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். நண்பர்கள், குடும்பம், தொழில் கூட்டாளிகள் அனைத்தும் அவர்களுக்கு உதவும் வகையில் நிலைமை அமைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். மீனராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதியாகவும் பரிவாகவும் நடக்கிறார்கள். எதிர்காலங்களில் உறவுகள் மிகவும் உறுதியானவையாக மாறும். அதிர்ஷ்டம் இதை மேலும் வலுப்படுத்தும். அவர்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அதே போலதான் மீன ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் பல ராசி காப்பியங்களால் சுட்டிக்காட்டப்படுகிறது. சூரியன் மற்றும் சந்திரன் நன்மை. வீடு வாங்கும் போது சூரியன் மற்றும் சந்திரன் பரிபூரண கோணத்தில் இருக்கும் போது பெரும் அதிர்ஷ்டம் ஏற்படும். இது வீட்டின் அடையாளம் மற்றும் நலத்தையும் உறுதிப்படுத்தும். வீடு வாங்கும் காலம் அஷ்டமி, புதன் நாட்கள் போன்ற நாட்களில் வியாபார செயல்களில் வெற்றி அதிகரிக்கும். இதே மாதிரி உத்தாத்ரா, ரோகிணி போன்ற நாட்கள் வீடு வாங்கும் விதத்தில் மிகவும் அதிர்ஷ்டமானவை. வீடு, இடம் மற்றும் நிலம். வீட்டு நிலம் தென்படாது. ஏனென்றால் மீனராசிக்காரர்கள் சுற்றுப்புற சூழலை மதிப்பார்கள். எளிதில் பாதிப்படையாத இடத்தில் நிலம் வாங்குவது நல்லது. இவற்றின் மூலம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும் மற்றும் குடும்பத்திற்கு மனநலமும் அமைதியும் உருவாகும். மீன ராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் கார் வாங்கும் முன்னேற்றங்கள் கீழ் வருமாறு. விளம்பர தரவுகள். கார் வாங்கும் போது புதன், செவ்வாய், சுக்கிர கிரகங்களின் நிலைகள் சாதகமானதாக இருக்க வேண்டும். இது அதிர்ஷ்டத்தை உயர்த்தும். கார் வகை. மீனராசிக்காரர்கள் ஆடம்பரமாக கம்ப்யூட்டர் மற்றும் தொழில்நுட்பத்தில் சிறந்த கார்களை தேர்ந்தெடுப்பார்கள். எதிர்காலத்தில் இவர்களின் கார் வாழ்க்கை வசதியாகவும் உயர்நிலை வாழ்க்கையும் வெளிப்படுத்தும் வகையாக இருக்கும்.
காரின் சந்திப்பு நேரம் வியாழன் மற்றும் வெள்ளி நாள்கள் சிறந்ததாக இருக்கின்றன. இந்த நாட்களில் வாங்கிய கார்கள் அதிக செயல்பாட்டையும் பாதுகாப்பையும் வழங்கும். மீன ராசிக்காரர்களின் தொழில் முன்னேற்றம். எதிர்காலத்தில் தொழிலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். புதிய தொழில்நுட்பங்கள், கலை மற்றும் பண்பாட்டு வாய்ப்புகள் அவர்களுக்கு அதிகமாக திறப்படும். பொருளாதார வளர்ச்சி. வீடு, கார் வாங்கும் வாய்ப்புகள் பொருளாதார நிலையை உயர்த்தும். எதிர்காலத்தில் பணப்பிரச்சனைகள் குறையும். சுற்றுப்புற உறவுகள். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகள் எதிர்காலத்தில் பல நன்மைகளை தரும். மனநிலை வளரும். மன அமைதி அதிகரிக்கும். நான் இதுவரை மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம், அதிர்ஷ்டம், வீடு மற்றும் கார் வாங்கும் யோகம் குறித்து விரிவாக பார்த்தோம் இல்லையா? அடுத்ததாக மீன ராசிகர் குறித்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் குறித்தும் யோகங்கள் குறித்தும் பார்க்க போகிறோம். குறிப்பாக அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் என்றால் கிரக நிலைகள்தான் முக்கிய காரணம். இதில் மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் நிலை இருந்தால் மீன ராசிக்காரர்களுக்கு தொழில், பண்பாடு மற்றும் குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்காலங்களில் பெரிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். சந்திரன் மனநிலைக்கு, உணர்ச்சி அடிப்படைக்கு முக்கியமாக செயல்படும். சந்திரன் சாதகமாக இருந்தால் குடும்ப உறவுகள் மென்மையுடன் வளரும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். மங்களும் செவ்வாயும். செவ்வாய் கிரகம் பணிகளில் செயல்பாட்டை தூண்டுகிறது. இது தொழிலில் முன்னேற்றத்திற்கு உதவும். ஆனால் தவறான நேரங்களில் செவ்வாய் கடுமையாக இருந்தால் வாக்களிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். வியாழன் மீன ராசிக்காரர்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தை வழங்கும். கல்வி, பணியிலும் வாழ்க்கை முன்னேற்றத்திலும் பெரும் வெற்றிகளை தரும். சுக்கிரன் மகிழ்ச்சி, கலை மற்றும் நிதி வளத்திற்கு உறுதி தரும். இதன் இருப்பால் வீடு, கார் வாங்கும் வாய்ப்புகள் வளரும். சனி கடுமையாக இருப்பின் பொறுமை மற்றும் திட்டமிடலை தேவைப்படும். இதனால் எதிர்கால நெருக்கடிகளையும் சாதகமாக கடக்க முடியும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் சில குறிப்பிட்ட கிரக நிலைகள் மற்றும் யோகங்களால் ராஜயோகம் உருவாகும். சூரியன் வியாழன் இணைவு. இந்த யோகம் அரசியல், தொழில் அல்லது சமூக உயர்வுக்கு வழிவகுக்கும். எதிர்காலங்களில் பணியிலும் குடும்பத்திலும் தலைமை பங்கு பெற முடியும். சந்திரன் சுக்கிரன் இணைவு மனநிலை, கலைத்திறன்கள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை முன்னேற்றம் அதிகரிக்கும். இதனால் அதிர்ஷ்டம் வீடு வாங்கும், கார் வாங்கும் போன்ற பணிகளிலும் வெளிப்படும். சனி மங் இணைப்பு பொறுமை, திட்டமிடல், கடுமையான சூழ்நிலைகளையும் கடக்கும் திறன் தரும். எதிர்காலத்தில் சேமிப்பு, சொத்து வாங்குதல் ஆகியவையும் சாதகமாக நடக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாழ்க்கை சூழ்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலை. மீன ராசிக்காரர்கள் குடும்பம் மற்றும் உறவுகளை மிகவும் மதிப்பார்கள். குடும்பம் எதிர்காலத்தில் உறவுகள் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். வீடு வாங்குதல், குடும்ப கூட்டங்கள் எல்லாம் மனநலத்தையும் சந்தோஷத்தையும் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகள். நண்பர்கள் சமூக உறவுகள் வழியாக புதிய வாய்ப்புகள் திறக்கும். இதனால் தொழிலில் முன்னேற்றம், சொத்து வளரும். சுற்றுப்புற சூழல். நமது சுற்றுப்புற சூழலும் முக்கியம். அமைதியான பாதுகாப்பு சூழல் வீடு வாங்குவதற்கு சிறந்தது. இதன் மூலம் வாழ்க்கை வளரும். மீன ராசிக்காரர்கள் ஆழமான உணர்ச்சி, நல்ல மனநிலை மற்றும் திறமையான கலைஞர் பண்புகளை வெளிப்படுத்துவார்கள். எதிர்கால சூழல் ஏதுவாக இருந்தாலும் பொறுமை, பகிர்வு அவர்களை வெற்றி நோக்கி முன்னேற்றும். தொழில் முன்னேற்றம், தொழில்நுட்பத்திறன் மற்றும் சொத்து வாங்குதல் போன்ற முயற்சிகளில் ஆர்வம் மிகவும் உதவும். எதிர்காலத்தில் தொழில், சொத்து, வீடு மற்றும் கார் வாங்குவதற்கான திட்டங்கள் வெளிப்படும்.
மீனராசிக்காரர்கள் பணியாளர்கள் நிலைமையில் முன்னேறும், தொழில் நிலை உயரும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தொழில் முனைவோர் மீன ராசிக்காரர்கள் புதிய சந்தைகளில் வெற்றி பெறுவார்கள். கலை, கம்ப்யூட்டிங், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் வாய்ப்புகள் அதிகம். வீடு, கார் வாங்குதல் போன்ற முதலீடுகள் சாதகமாக நடக்கும். முதலீடு நேர்மறை விளைவுகளை தரும். ஏனென்றால் வீடு வாங்கும் போது கிரக நிலை முக்கியம். சந்திரன் சாதகமாக இருக்க வேண்டும். வீடு மகற்றும் இடம், அமைதியான பாதுகாப்பு இடம், சுற்றுப்புறம் நன்கு கட்டமைக்கப்பட்ட இடம் நல்லது. எதிர்காலத்தில் வீடு வாங்கும் முயற்சிகள் நிதி வளத்தை பெருக்கும், குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும். வியாழன் மற்றும் வெள்ளி நாள்கள் சிறந்தது. கார் வாங்கும் தொழில்நுட்பத்தில் சிறந்த பாதுகாப்பான வசதியான கார்கள் அதிர்ஷ்டம். காரின் வாய்ப்புகள் பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை வசதி அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் முக்கிய அம்சம் கிரக நிலைகள். கிரகங்கள் அவர்களின் தன்மையை, திறன்களை, வாழ்க்கை முன்னேற்றத்தை நேரடியாக விளக்கும். சூரியன் மீன ராசிக்காரர்களின் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் சமூக மதிப்பை உயர்த்தும். எதிர்காலத்தில் சூரியன் சாதகமாக இருந்தால் தொழில் வாய்ப்புகள், சொத்து வாங்குதல், புதிய தொடர்புகள் அனைத்திலும் பெரும் வெற்றி கிடைக்கும். சந்திரன் மனநிலை மற்றும் குடும்ப உறவுகளுக்கு நெருக்கமாக செயல்படலாம். சாதகமான சந்திரன் குடும்ப மகிழ்ச்சி, உறவுகளில் அமைதி, மனநலத்தை அதிகரிக்கும். இதன் மூலம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியடையும். செவ்வாய் செயல்பாட்டை தூண்டுகிறது. தொழிலில் முன்னேற்றம், புதிய முயற்சிகள், திறமைகளை வெளிப்படுத்த உதவும். ஆனால் தவறான நேரங்களில் செவ்வாய் கடுமையாக இருப்பின் உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநிலை பாதிக்கப்படும். வியாழன் மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை வழங்கும். கல்வி பணியிலும் சொத்திலும் முன்னேற்றம் அதிகரிக்கும். வியாழன் நிலை சாதகமாக இருந்தால் புதிய சொத்துக்கள், வீடு, கார் வாங்கும் வாய்ப்புகள் நேர்மறையாக அமையும். சுக்கிரன் கலை, நிதிவளம், உறவுகள் மற்றும் மனநலத்திற்கு பெரும் ஆதாரம் தரும். சுக்கிரன் சாதகமாக இருந்தால் வீட்டு வசதி மற்றும் கார் வாங்குதல் மிகவும் சாதகமாக இருக்கும். சனி பொறுமை, திட்டமிடல், கடுமையான சூழ்நிலைகளை சமாளிப்பதில் உதவும். சனி கடுமையாக இருந்தால் சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் சாதகமாக இருந்தால் வாழ்க்கை நிலை வலுவாகும். கிரக நிலைகள் வாழ்க்கையின் அம்சங்களையும் பாதிக்கும். இதனால் வீடு வாங்குதல், கார் வாங்குதல், தொழில் முன்னேற்றம் அனைத்தும் நேர்முறையாக அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு சில கிரக அமைப்புகள் ராஜயோகம் உருவாக்குகின்றன. சூரியன் வியாழன் இணைவு. இந்த யோகம் அதிகார, புகழ் மற்றும் சமூக உயர்வுக்கு வழிவகுக்கும். எதிர்காலத்தில் பணியிலும் குடும்பத்திலும் தலைமை பங்கு பெற உதவும். சந்திரன் சுக்கிரன் இணைவு மனநிலை, கலைத்திறன், தனிப்பட்ட முன்னேற்றம் அதிகரிக்கும். வீடு வாங்கும், கார் வாங்கும் முயற்சிகள் வெற்றியடையும். பொறுமை மற்றும் திட்டமிடலை ஊக்குவிக்கும். எதிர்கால சிக்கல்களை சமாளிக்க உதவும். சேமிப்பு மற்றும் சொத்து வாங்குதல் சாதகமாக அமையும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மீனராசிக்காரர்கள் ஆழமான உணர்வு, நல்ல மனநிலை, திறமையான கலைஞர் பண்புகளை வெளிப்படுத்துவார்கள். சூழ்நிலை கடுமையாக இருந்தாலும் பொறுமை மற்றும் பகிர்வு அவர்களை வெற்றிக்கு வழிவகுக்கும். தொழில் முன்னேற்றம், சொத்து வாங்குதல், வீடு, கார் வாங்குதல் முயற்சிகளில் ஆர்வம் முக்கியம். பணியில் திறன், எதிர்கால திட்டங்களில் திறன் வெளிப்படும், வெற்றி அதிகரிக்கும். பணியாளர் நிலைமையில் முன்னேற்றம், தொழில் உயர்வு, அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தொழில் முனைவோர் புதிய சந்தைகளில் வெற்றி பெறுவார்கள். கலை, தொழில்நுட்பம், சுய முயற்சி துறைகளில் வாய்ப்புகள் அதிகம். முதலீடு மற்றும் சொத்து, வீடு, கார் வாங்குதல் முதலீடுகள் சாதகமாக நடக்கும். முதலீடு நேர்மறை விளைவுகளை தரும்.
அதே போலதான் கிரக நிலை மற்றும் நாட்கள். சந்திரன், சூரியன் மற்றும் வியாழன் நிலை சாதகமாக இருக்க வேண்டும். வீடு வகை மற்றும் இடம் அமைதியான பாதுகாப்பு, நல்ல சுற்றுச்சூழல் கொண்ட இடம் வேண்டும். வீடு சொத்து வளம், வீடு வாங்கும் முயற்சிகள் நிதி வளத்தை பெருக்கும், குடும்ப வளர்ச்சி அதிகரிக்கும். கிரக நிலைகள் மற்றும் நாட்கள். வியாழன் மற்றும் வெள்ளி நாட்கள் மிகவும் சாதகமானவை. கார் வகை, தொழில்நுட்பத்தில் சிறந்த பாதுகாப்பான வசதியான கார்கள். அந்த வகையில் மீன ராசிக்காரர்கள் மனநிலையிலும் உடல் நலத்திலும் கவனம் செலுத்தினால் எந்த ஒரு நோய்களையும் தடுக்கும் திறன் அதிகரிக்கும். கிரக நிலைகள் சாதகமாக இருந்தால் நோய்களை விலக்கி முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சந்திரன் சாதகமாக இருப்பது மனநிலையை வளப்படுத்தும். இது எதிர்கால வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் மாற்றும். தினசரி யோகா, வியாபாரம், ஆரோக்கிய உணவு முறைகள் எதிர்காலத்தில் வீடு, கார் வாங்கும் முயற்சிகளிலும் நேர்மறை தாக்கம் செலுத்தும். பணியாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மேலாண்மை, தலைமை பங்கு உயர்வு வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் முனைவோர் புதிய சந்தைகளில் வெற்றி பெறுவார்கள். புதிய திறன்கள், தொழில்நுட்பம் மற்றும் கலைத்துறையில் வாய்ப்புகளை அதிகரிக்கும். வேலை சூழலும் தொழில் சூழலும் சாதகமாக இருந்தால் முன்னேற்றம் வேகமாக நடைபெறும். இனிவரும் மாதங்களில் மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய திறன்கள், தொழில்நுட்பம், கலை மற்றும் வணிக வாய்ப்புகள் வளரும். சொத்து மற்றும் முதலீடு, வீடு, கார், நிலம் போன்ற சொத்துக்கள் வளரும். முதலீடு வெற்றிகரமாக அமையும். மனநிலை மற்றும் வாழ்க்கை மகிழ்ச்சி. மனநிலை நிலைத்திருந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். குடும்ப உறவுகள், நண்பர்கள், சமூக உறவுகள் அனைத்தும் வலுப்படும். சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் நம்ம சேனலோடு இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.